ஹலோ பரக்கத் சொந்தங்களே, பரக்கத் ஹோட்டல்லேருந்து நான் உங்கள் ஃபைசல். இன்னைக்கு நம்ம கிட்ட ஆர்டர் கொடுத்தது யாருன்னா, நம்ம வல்லம் ஜமாத்தில் பணியாற்றக்கூடிய மௌலவி அல் ஹாஜி காரி இஸ்மாயில் ஹஜரத் அவர்கள் தாங்க. இந்த ஆர்டர் யாருக்காகனா, வல்லம் விஎம்ஜே மஹாலுக்கு தராவி தொழுகைக்கு வரும் பெண்களுக்காக. இதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பெர்சனுக்கும் த்ரீ த்ரீ புரோட்டா வச்சு த்ரீ ஹண்ட்ரட் பார்சல் ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க நம்ம ஹஜரத் அவர்கள். சொன்ன மாதிரியே நம்ம சூப்பரா பார்சல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அவங்க சொன்ன மாதிரியே ஒவ்வொரு பார்சலையும் சூப்பரா பேக் பண்ணிட்டோம். பார்சல் கொடுத்தது மட்டும் இல்லாமல் பார்சல் எவ்வளவு தூரம் போய்கிட்டு இருக்குன்னு பார்க்க வந்திருக்காங்க. அவங்க சொன்னது ஒரே விஷயம், பரக்கத்து கடையில் கொடுத்துருக்கோம், எல்லாமே பரக்கத்தா இருக்கணும்னு.
ஹஜரத் சொன்ன மாதிரியே
நம்மளும் நல்ல திருப்தியா பரக்கத்தா வச்சு அழகா பேக்கும் பண்ணியாச்சு. எந்தெந்த பாக்ஸில் எவ்வளோ எவ்வளோ பார்சல் இருக்குன்னு அழகாக எழுதி நம்மளும் ஒரு போஸ்ட் கொடுத்தாச்சு. த்ரீ ஹண்ட்ரட் பார்சலையும் சூப்பராக ரெடி பண்ணி நம்ம டெலிவரியும் பண்ணியாச்சுங்க. இது போல் பார்சல் நீங்களும் கொடுக்க விரும்பினால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இது போன்று நல்ல காரியங்கள் செய்யும் ஹஜரத் அவர்களுக்கு இறைவன் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியை தருவானா. அப்புறம் நம்ம பேஜை லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.